இந்த முடிவு நான் மட்டும் எடுத்த தனிப்பட்ட முடிவு இல்லைங்க நாங்க எடுத்த முடிவு எதுக்கும் தயாராக தைரியமா நம்ம கூட நிக்கிற இந்த மாபெரும் சக்தியோடு சேர்ந்து எடுத்த முடிவு நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன் ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு மகனா அண்ணனா தம்பியா தோழனா உங்கள்ல ஒருத்தனா ஊராவா நட்பா உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டான் பயம் இல்லைங்கிறது நம்மளோட கான்பிடன்ஸ் உச்சத்தை எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன் இப்ப அரசியல் களத்துக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க இங்கும் போல உழைப்பேன் இல்லாம அலட்டிக்காம அசுராம அதகான ரிசல்ட் எல்லாமே இந்த ஒவ்வொருத்தரோட கையில் திரல்லே இருக்குமோனே நினைக்கன்னங்க கவல This is a mass gathering not for cash but for a good cause